வணக்கம் நண்பர்களே. ஒரு 6 மாதத்துக்கு முன்பதாக நாம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது முதல்வருக்கு வேண்டுகோள் தமிழ்ச் சான்றோர் சார்பாக அப்படின்னு போட்டிருந்தோம். அது என்னென்னா, தேவநேய பாவாணர் அவர்களுடைய கொள்ளு பேத்தி அவங்க ஒரு வேலை கேட்டு முதல்வருக்கு ஒரு விண்ணப்பம் செய்திருந்தாங்க. அது காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்து தமிழ் திசை நாளிதழில் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அதை அடிப்படையாக வைத்து நாம் முதல்வருக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தோம். நாம் மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க பல அறிஞர் பெருமக்கள் அதை செய்திருப்பாங்க. நம்முடைய குரலாகவும் அதை பதிவு செய்திருந்தோம் நம்ம யூடியூப் சேனலில். இன்று காலையில் ஒரு மகிழ்வான செய்தி, இன்றைக்கி ஆகஸ்ட் 17 இந்து தமிழ் திசை நாளிதழில் புகைப்படத்தோட ஒரு அருமையான செய்தி வெளியாகி இருந்தது. தேவநேய பாவாணர் மணிமண்டப காப்பாளராக கொள்ளுப்பேத்தி நியமனம் அப்படின்னு சொல்லி அந்த நியமனம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேவநேய பாவாணருடைய கொள்ளுப்பேத்தி மனோசாந்தி அவர்களுக்கு அந்த பணியை முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அதற்கு ஆணை பிறப்பிச்சிருக்கிறார். அந்த தேவநேய பாவாணர் மணிமண்டபத்தினுடைய அந்த அலுவலக உதவியாளர் பணி, அந்த பணியை அவங்களுக்கு வழங்கியிருக்கிறாரு. அது தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் பணி நியமன ஆணையை மனோசாந்தி அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகியிருக்கிறது. அது சம்பந்தமாக அவங்க மனோசாந்தி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார், அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகியிருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது நண்பர்களே. நாம் இது தமிழகம் முழுக்க அறிஞர்கள் ஒரு குரல் பதிவு செய்திருந்தாங்க. நம்முடைய குரலாக நாமும் அதை பதிவு செய்திருந்தோம். அதோடு இல்லாமல் நான் குறிப்பாக ஒரு 2-3 பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும் இந்த பதிவில். முதல் நன்றி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி. ஏன்னா ஒரு மொழி ஞாயிறு, மிகப்பெரிய தமிழ் அறிஞர், தமிழகத்தின் மிகப்பெரிய தமிழறிஞர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து ஒருவருக்கு பணி கேட்டு அந்த பணி அவங்க தாமதப்படுத்துகிறாங்களேங்கிற அந்த வருத்தம் இருந்தது நம்ம எல்லோருக்கும். அதை நாம் வெளிப்படுத்தி இருந்தோம். அந்த குரல் இன்றைக்கு பலித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இதை ஒரு 6 மாத காலத்துக்குள் அதுக்கான வேலைகள் நடந்து முடிந்து இன்றைக்கு அவங்களுக்கு பணி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் இந்த பதிவு போட்டுட்டு உடனடியாக அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி இதை செய்தித்தாளில் பார்த்த உடனே அதை தாய் டிவியில் பதிவிட்டுட்டு உடனடியாக கலைமாமணி பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு பேசினேன். பேசி சொல்லும் போது அவர் கட்டாயம் இதுக்கு நாங்களும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஓரிரு நாளில் மறுபடியும் அவர் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார். தம்பி, உங்களுடைய குரல் கோட்டைக்கு சென்று சேர்ந்திருக்கிறது, பொறுத்திருங்கள், விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு எனக்கு உறுதியாக சொன்னவர் கலைமாமணி அப்துல் காதர் ஐயா அவர்கள் தான். ஆகவே இன்றைக்கி இந்த பேப்பரில் இந்த செய்தி பார்த்தவுடன் முதல்ல காலையிலேயே அவருக்கு தான் நான் தொடர்பு கொண்டு சொன்னேன். அவரும் மகிழ்ந்தார், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு. ஆகவே அவருக்கு ஒரு நன்றி. ஏன்னா அவர் வந்து தமிழக அரசினுடைய நெருக்கமான தொடர்பில் இருக்கிறவர். அந்த அடிப்படையில் தான் நம்ம அவரை தொடர்பு கொண்டு சொன்னோம். அவரும் அதை வந்து கோட்டைக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். விரைவில் நல்ல செய்தி வரும், காத்திருங்கள்னு சொன்னார் உறுதியோடு. ஆகவே நாம் அவருக்கு அதை நன்றி சொல்கிறோம். அதுபோல் புதுவை தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா முத்து அவர்களிடத்திலும் நாம் அதை தெரியப்படுத்தியிருந்தோம். அவரும் வந்து தமிழக அரசோட நெருங்கிய தொடர்பில் இருப்பவர். ஆகவே அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி. அதே போல் அந்த பதிவு நான் போடுகிற போது அதற்கு எனக்கு வழிகாட்டினார், எப்படி அந்த பதிவை போடணும்னு சொல்லி பண்ருட்டியினுடைய முனைவர் ஐயா கவிதை கணேசன் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி. மற்றும் பல நண்பர்கள் இதை விசாரித்தாங்க, இது எப்படி அவங்களுக்கு இது கேட்குமா இல்லை என்ன நடக்கும் அப்படின்லாம். அந்த நண்பர்களுக்கும் அக்கறையோடு விசாரித்த அவர்களுக்கும் நன்றி. இது எல்லோருக்குமான நன்றிக்கான பதிவு தான் இது. ஆகவே நமக்கு பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு தமிழ் சான்றோரினுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருவருக்கு ஒரு நல்ல அரசு பணி, அது அந்த வேண்டுகோள் ஒரு 6 மாத காலத்தில் குள்ளதாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதே நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இதை போல தமிழகத்தினுடைய தமிழ் அறிஞர்கள், அவர்களுடைய குடும்பம் சார்ந்தவர்கள், அவர்கள் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். அது ஒவ்வொரு அரசினுடைய கடமை என்பதை நாம் வந்து இங்கே மறுபடியும் மறுபடியும் அடிக்கோடிட்டு வலியுறுத்த விரும்புகிறோம். ஆகவே அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அவங்க கொள்ளு பேத்தி மதிப்பிற்குரிய மனோசாந்தி அவர்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். இதற்கு காரணமாக இருந்த அவங்களுடைய குடும்பத்தார் எல்லோருக்கும், அப்புறம் இந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை பேருக்கும் நாம் இந்த தருணத்திலே நன்றி சொல்லிக் கொள்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தமிழ் சான்றோர் சார்பாக பதிவிட்டுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.